தஞ்சை மாவட்டம் முள்ளூர் பட்டிக்காடு அருள்மிகு விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி ஆலயம் கும்பாபிஷேகம் வான வேடிக்கை முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏழு கருட பகவான் வானில் வட்டமிட புனித நீர் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்டன. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள முள்ளூர் பட்டிக்காடு கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. பழமையான இக்கோவில் கிராம மக்கள் சார்பில் பல லட்சம் மதிப்பில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனையொட்டி ஏழாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாக பூஜை தொடங்கியது. இன்று நான்காம் கால யாக பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டது. சிவகணங்கள் மங்கள வாத்தியங்கள் இசையுடன் சிவாச்சாரியார்கள் கலச நீரை ஊர்வலமாக எடுத்து வர வழிநெடுக மக்கள் பூ தூவி வரவேற்றனர். மூலவர் சன்னதி மற்றும் பரிவார தெய்வங்கள் சன்னதி கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் செய்து புனித நீரை கோபுர கலசங்களில் ஊற்றினர். அப்போது வானில் ஏழு கருட பகவான்கள் வட்டமிட்டன. வான வேடிக்கையுடன் வெகு விமர்சையாக நடந்த கும்பாபிஷேகத்தை ஏராளமானவர்கள் கண்டு வழிபட்டனர். வந்தவாசி அருகே அருள்மிகு முனிவாழியம்மன், மின்னல் வாழியம்மன், ராதா ருக்மணி வேணுகோபால சுவாமி ஆலயங்கள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்து நடுக்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு முனிவாழியம்மன், மின்னல் வாழியம்மன், ஸ்ரீ பால விநாயகர், பாலமுருகர் மற்றும் பதினான்காம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பழமையான ராதா ருக்மணி வேணுகோபால சுவாமி ஆலயங்கள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைத்து வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க மகா சுதர்சன ஹோமம், திருசங்கற்பணம், ரக்ஷாபந்தனம், பாலிகா சாதவனம், அஷ்டபந்தனம் சாத்துதல், சாயினா தீவாசனம், தீர்த்த பிரசாதம், விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், ஸ்ரீ நவக்கிரக ஹோமம், கோ பூஜை, வாச சாந்திக்கு பின் மகா புண்ணாகதி நடைபெற்றது. புனித கலசத்தை தலையில் ஏந்தி வந்து வேத விற்பனர்கள் கோபுர கும்பத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சென்னை, தெள்ளாறு, நடுக்குப்பம், ஜப்திகாரணி, சேனல், அறுவடை தாங்கல், ஏரிப்பட்டு, கீழ்ப்புத்தூர் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பற்றி எரியும் பானையை தலையில் கரகம் போல தூக்கி வந்து வினோதமான முறையில் நடைபெற்ற பஞ்சாக்கை காளியம்மன் கோவில் பால்குட ஊர்வலம். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கரகத்தை தொடர்ந்து பால்குடம் எடுத்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருப்பஞ்சாக்கை கிராமத்தில் புகழ்பெற்ற காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் இந்த ஆண்டு வைகாசி திருவிழா காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது.
திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பால்குட திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அம்மனாற்றங்கரையிலிருந்து பால்குடம், அலகு காவடி, பறவை காவடியுடன் கரகம் புறப்பட்டு வான வேடிக்கை மேளதாளம் முழங்க தோட்டம், அன்னப்பன்பேட்டை மெயின் ரோடு வழியாக கோவிலை வந்தடைந்தது. ஊர்வலத்தின் முன்னிலையில் கோவில் பூசாரி அக்னி வளர்க்கப்பட்ட பானையை பற்றி எரியும் தீயுடன் தலையில் சுமந்தபடி வந்தது பார்ப்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து காளியம்மனுக்கு இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் மற்றும் பக்தர்கள் கொண்டு வந்த பாலில் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பால்குட திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். திரு இந்தளூர் ஆதிமாரியம்மன் திருக்கோவில் தீமிதி திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து திரு இந்தளூர் ஆதிமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம், அலங்கார காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தின் எதிரே ஆதிமாரியம்மன் அலங்கரிக்கப்பட்டு எழுந்தருளி காட்சியளித்தார். தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆதிமாரியம்மனை வழிபட்டு சென்றனர். தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு தசகலச பூஜை, நூற்றி எட்டு சங்குக்கு விசேஷ பூஜை மற்றும் யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கோவில் பிரகாரம் வந்து மூலவர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என் சகுந்தலா அம்மாள், பரம்பரை அறங்காவலர் என் மணிகண்டன், அறங்காவலரின் அதிகாரம் பெற்ற முகவர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் சந்தன அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி நூற்றி எட்டு சங்குகளுக்கு விசேஷ பூஜை மற்றும் யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் மண்டல அபிஷேக பூர்த்தியை முன்னிட்டு மூலவர் மீனாட்சி அம்மனுக்கு மஞ்சள், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கோவில் பிரகாரம் வந்து மூலவர் ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகம் மற்றும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் நாகக்கன்னியம்மன் ஆலய வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு பால்குட தீர்த்தக்குட ஊர்வலம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் புதுத்தெருவில் உள்ள அருள்மிகு நாகக்கன்னியம்மன் ஆலய வைகாசி மாத திருவிழா விமர்சையாக நேற்று மாலை முதல் நாள் நிகழ்வு துவங்கி நடைபெற்றது. முன்னதாக மோகனூர் காவிரி ஆற்றங்கரையிலிருந்து பால்குடம், தீர்த்தக்குடம் பக்தர்கள் தலையில் சுமந்தவாறும் நாகக்கன்னியம்மன் முகம் பதித்து பூக்கரகம் கோவில் பூசாரி தலையில் சுமந்தவாறும் வேலுடன் வேல் பூசாரியும் அதனுடன் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் நாகக்கன்னியம்மன் வாகனத்திலும் பல்வேறு வீதிகள் வழியாக மேளதாளம் ஆட்டம் பாட்டத்துடன் திருக்கோவிலை வந்தடைந்து அப்போது மூலவர் நாகக்கன்னியம்மனுக்கு பால்குடம், தீர்த்தக்குடம், வாசனை திரவிய பொருட்கள் உள்ளிட்டவை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டன. இத்திருவிழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உத்தரமேரூரில் வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சிக்குட்பட்டு கீழாண்டை கொள்ளைமேட்டு தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் புண்ணியாக வாஜனம், வாசு ஹோமம், சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் மற்றும் பூஜைகள் நடந்தன.
அதைத் தொடர்ந்து இன்று காலை மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் புனித நீர் கொண்டுவரப்பட்டு கலசத்தின் மீது ஊற்றி தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்க கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியொட்டி கோவில் வளாகத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.